ஹலோ மக்களே, வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம விஜய் டிவியில் cook with comali ஷோலேருந்து விலகிட்டார் vengatesh bhat. So எதனால் vengatesh bhat வந்து விலகிருக்காரு? ஸோ தாமுக்கும் வெங்கட் பாத்துக்கும் எதுவும் பிரச்சனையா, இல்லை விஜய் டிவிக்கும் வெங்கட் பாத்துக்கும் எதுவும் பிரச்சனையா அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆ, போங்க.
நீங்க போங்க.
போங்க, நான் வர்றேன், போங்க.
வரணும்.
வருவேண்ணே, போங்கண்ணே. போலாம்.
cook with comali ஆரம்பித்த காலகட்டத்திலேருந்து, அதாவது இப்போ வரைக்கும் சீசன் ஃபுல்லாகவே வந்து vengatesh bhat வந்து ஒரு ஷெஃப்பாக இருந்திருக்காரு. அதில் சர்ச்சும் பண்ணியிருக்காரு. ஸோ இவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குன்னே சொல்லணும். மெயினாக vengatesh bhat வந்து புகழ் கூட வந்து காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இது வந்து ரசிகர்கள் வந்து ரொம்பவே வந்து ரசிக்க ஆரம்பித்தாங்க. அதனாலேயே பார்த்தீங்க அப்படின்னா cook with comali season இத்தனை வருஷமாக வந்து நல்லபடியாக போயிட்டு இருக்கு.
இப்படி
இத்தனை சீசனாக வந்து ரொம்பவே சிறப்பாக போயிட்டு இருக்கும் போது அதிர்ச்சி அளிக்கும் வகையில் வந்து vengatesh bhat வந்து இந்த மாதிரி நான் இந்த ஷோலேருந்து விலகிறேன் அப்படின்னு அவர் அறிவிச்சிருந்தாரு. இதை கேட்ட ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து அதிர்ச்சி அடைஞ்சாங்கன்னே சொல்லணும்.
அப்படி
vengatesh bhat என்னதான் சொன்னார் அப்படின்னா, நாலு வருஷமாக வந்து இந்த நிகழ்ச்சி ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. ஸோ இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எனக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் வந்து பார்வையாளர்களும் வந்து கிடைச்சாங்க அப்படின்னும், இதனால எனக்கு வந்து ரொம்பவே மகிழ்ச்சி தருது, அதுக்கு வந்து நன்றி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சியின் மூலமாக எனக்கு கிடைச்ச ரசிகர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே அதிகம். அதனால நான் வந்து ஒவ்வொரு நாளுமே வந்து இந்த ஷோவுக்கு வந்து நான் நன்றி சொல்லிக்கிட்டே இருப்பேன். அந்த அளவுக்கு எனக்கு இந்த ஷோ மூலயமா வந்து நிறைய வந்து சந்தோஷங்கள் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இத்தனை வருஷமாக cook with comali ஷோவில் வந்து ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த ஷோவில் பார்த்தீங்க அப்படின்னா கோமாளிகளுடன் குக்காக ஒரு பகுதியாக இருந்ததுக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காரு.
அது மட்டும் இல்லைங்க, இந்த cook with comaliயிலேருந்து நான் விலக போகிறதாவும் எனக்கு ஒரு புதிய வாய்ப்பு வந்திருக்கிறதாவும் அதுக்கான ஒரு சப்போர்ட்டை வந்து நீங்கள் கொடுங்க அப்படின்னும் அவரோட விருப்பத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.
vengatesh bhat பார்த்தீங்க அப்படின்னா cook with comali சீசன்லேருந்து கிளம்பிட்டாரு. இதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அவர் அடுத்த ப்ரோக்ராம் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னா, சன் டிவியில் நடக்கக்கூடிய ஒரு சமையல் ப்ரோக்ராமில் தான் வந்து அவர் வந்து ஜட்ஜாகவே போக போகிறாரு. அந்த ப்ரோக்ராமோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா டாப் குக் டூப் குக் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ இனிமே வந்து நம்ம வெங்கட் பாத்தை வந்து சன் டிவியில் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
சன்
சன் டிவியில் நடக்கக்கூடிய ப்ரோக்ராமில் பார்த்தீங்க அப்படின்னா vengatesh bhat எந்த அளவுக்கு வந்து ஜட்ஜ் பண்ண போகிறாரு அப்படின்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வரைக்கும் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா vengatesh bhat ரொம்பவே வந்து காமெடி பண்ணி நம்ம பார்த்துருப்போம். ரொம்பவே சீரியஸான வந்து கமெண்ட்ஸ்லாம் பண்ணியும் பார்த்துருப்போம். ஸோ இப்போ நடக்க போகிற ப்ரோக்ராமில் பார்த்தீங்க அப்படின்னா எந்த மாதிரியான கமெண்ட்ஸ் வரப்போகுது அப்படின்னு பொறுத்திருந்து தான் பார்க்க போகிறோம்.
குக் வித்.
கோமாளியில் பார்த்தீங்க அப்படின்னா கோமாளி கூட சேர்ந்து vengatesh bhat வந்து செமையாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார். அந்த அளவுக்கு இப்போ அடுத்த வர ப்ரோக்ராம், அதாவது சன் டிவியில் நடக்கக்கூடிய ப்ரோக்ராமில் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து தான் பார்க்கணும். vengatesh பாத்தை ரொம்பவே பிடிச்சவங்க க்ரீன் கலர் ஹார்டினை தட்டி விட்டுடுங்க. அது மட்டும் இல்லை, அவர் வந்து இந்த ஷோவை விட்டு விலகிறத நினச்சி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், புது ஷோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இது மாதிரியான வீடியோக்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலையே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.